ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம FinzoPay app வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன், சரிங்களா? அப்கிரேட் வெர்ஷன் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில், சரிங்களா, கூடிய விரைவில் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து புது ஆப் வந்து உங்களுக்கு வந்து லைவ் ஆக போகுது. அதற்கு முன்னாடி கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம வந்து கண்டினியூவாக நம்ம ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும், அந்த நோக்கத்தோட கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா APK ஃபார்மேட்டில் அதே ஆப்பை வந்து நமக்கு தந்திருக்காங்க. இந்த APK வந்து கம்பெனி அஃபிஷியலாக தந்திருக்குது, சரிங்களா? உங்களுக்கு முன்பின் தெரியாத நபர்கள் APK ஃபைல் சென்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அஃபிஷியலாக வந்து அந்த APK ஃபைல் வந்து நமக்கு தந்திருக்காங்க. APK ஃபைலை எப்படி ஓப்பன் பண்ணணும், அது என்னென்ன ப்ராசஸ்ன்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த மாதிரி this file may be harmful அப்படின்னு வந்தது அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். கீழே வந்து ஓப்பன் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் ஃபைலை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து APK ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஷோ ஆகும், சரிங்களா? அதனால் நியூ அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் லைவ் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா APK ஃபைலை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம், சரிங்களா? கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு APK ஃபைலு. இதை நம்ம கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து செட்டிங் ஒரு நீங்கள் வந்து எனேபிள் பண்ணணும். செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலோ பெர்மிஷன் கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்கள் அலோ கொடுத்துருங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டுன்னு கேட்கும். அப்டேட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து APK ஃபைல் வந்து உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் ஆகும். கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓப்பன் கொடுங்க, சரிங்களா? ஓப்பன் கொடுத்த உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் லாகின் பண்ணலாம், சரிங்களா? யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆகிட்டு சூப்பராக இருக்குங்க. FinzoPay app வந்து நியூ வெர்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அட்வான்ஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நியூ வெர்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அட்வான்ஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆப் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து மொபைல் ரீசார்ஜை பொறுத்தளவில் ப்ரீபெய்டு மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பெய்டு கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வைஃபை பேமெண்ட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம், டிவிக்குள்ள அந்த பேமெண்ட்டும், சரிங்களா? வைஃபை பேமெண்ட்டு கொடுத்துருக்காங்க, டிவி பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்வீசஸ் வந்து வருது, சரிங்களா? அதனால் FinzoPay app நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆப் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தி ஏர்ன் பண்ணலாம். FinzoPay சார்ந்ததான அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.